ரியல் ஹிட்டர்ஸ் வந்து இந்த டோர்னமெண்ட்டை நடத்துகிறாங்க. PPL SEASON-2. அந்த அவங்க கிரவுண்ட் வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க, காங்கிரீட்டில் தான் நாங்கள் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு. உண்மையிலே சூப்பராக பண்ணியிருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வீக் வந்து செமிஃபைனல்ஸ், ஃபைனல்ஸ்லாம் நம்ம எடுக்க போகிறோம். நாலு டீம் செமிஃபைனலுக்கு என்டர் ஆயிருக்காங்க. எந்தெந்த டீம்னு பார்த்தீங்கன்னா IMAYA CC, mingle stars, future stars, club 41. இந்த நாலு டீம்ஸ் வந்திருக்காங்க. நாலு டீமுக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம கோவை கிரிக்கெட் 360 சார்பாக மிகப்பெரிய வாழ்த்துக்கள். பொள்ளாச்சி பிரீமியர் லீக் SEASON-2ஓட ஃபர்ஸ்ட் செமிஃபைனல் மேட்ச் யாரா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா FUTURE STARS vs IMAYA CC. இவங்க ரெண்டு பேத்துக்கான டாஸஸ் இப்போ கம்ப்ளீட் ஆயிருக்கு. இதில் வந்து இமயா சிசி வந்து won the toss, elected to bowl first. இந்த மேட்ச்க்கு என்ன ஃபார்மேட்டுன்னு நான் சொல்லிடுறேன். 10 ஓவர் மேட்ச். ஃபர்ஸ்ட் 3 ஓவர் power play, 5 bowler use பண்ணணும். ஃபர்ஸ்ட் 3 ஓவர் பவர் பிளே அப்படிங்கிறனால ரெண்டு ஃபீல்டர் மட்டும் தான் அவுட் சைட் சர்க்கிள் வைக்கணும். ஃபியூச்சர் ஸ்டார்ஸ்க்காக ரெண்டு பேட்டர்ஸ் வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்ல வந்து ஆர்கே இருப்பாரு, நான் ஸ்ட்ரைக்கர்ல தௌலத் இருப்பாரு. First over power play open பண்றதுக்காக பவுலர் நந்தகுமார் வந்திருக்காரு. Let's dive into the match. Ball number first பாலே வந்து ஒரு சிங்கிளுக்கான முயற்சி. ஃபர்ஸ்ட் பாலே ரிஸ்க் எடுத்து ஓடி இருக்காங்க. ஆனால் எல்லாமே குயிக்காக நடந்திருக்கு. இங்க ஒரு சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் இருந்த பேட்ஸ்மேன் தௌலத் இப்போ ஸ்ட்ரைக் எனக்கு வந்திருக்காரு. அந்த சிங்கிளுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் பால் ரிவர்ஸ் ஷாட்டுக்காக ஃபுல்லாக வந்து பேட்டை ஸ்விங் பண்ணாரு. ஆனால் மீட் பண்ண முடியல. பால் நம்பர் 3. குட் ஷாட். பால் வெளியே போயிருச்சான்னு பார்க்கலாம். ஃபீல்டர் போறாரு. கொஞ்சம் ரிஸ்கான கேட்ச் தான் எடுத்துருவாரா அப்படின்னு பார்த்தா கடைசி செகண்ட் வரைக்கும் அவர் வந்து கமிட்மெண்ட்டோட இருந்தாரு. ஆனா அந்த கவு கார்னர் ரீஜன்ல அவரால் எடுக்க முடியல. அவர் அந்த பால் ரெண்டு ரன்னை வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. பால் நம்பர் 4. Good shot. மட்டைக்கு ஒரு ஸ்லாக் ஸ்வீப் மாதிரி அடிச்சிருக்காரு. கையிலேயே போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் வச்சிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் விக்கெட்டை லாஸ் பண்றாங்க ஃபியூச்சர் ஸ்டார்ஸ். ஏர்லியாவே ஒரு குட் ஸ்டார்ட் இங்க மிங்கிள் ஸ்டார்ஸ்க்கு. ஃபர்ஸ்ட் விக்கெட் லாஸ்க்கு அப்புறம் நியூ பேட்ஸ்மேன் கோகுல், TNPL player, நம்ம கன்னி டாட். இங்க முதல் ஓவர் முடிவுக்கு வருது. முதல் ஓவரின் முடிவில் ஃபியூச்சர் ஸ்டார்ஸ் வெறும் 3 ரன்னுக்கு ஆடி ஒரு விக்கெட்டை லூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் பவுலிங் டீமுக்கான ஓவராக தான் இருந்திருக்கு. இப்போ second over power play over போகிறதுக்காக பவுலர் மணி எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஒயிட் போட்டுருந்தாரு. ஹென்றி பால் வராரு மணி. First ball great shot. ஒரு சூப்பரான ஃபுல் ஷாட். அது கனெக்ட் ஆயிருக்கு. ஃபீல்டர் லைனஸ் இருக்கிறதுனால கண்டிப்பா பவுண்டரியை கிளியர் பண்ணிடும். ஃபர்ஸ்ட் பவுண்டரி ஃபியூச்சர் ஸ்டார் டீமுக்காக இந்த செமிஃபைனல் பேட்டில் எடுத்துட்டு வராரு ஆர்கே. இந்த பாலும் வைடு தான். அகைன் செகண்ட் பால். இந்த பால் நல்ல ஒரு ஃபுல்லர்லேருந்து டெலிவரி, யார்கர் லென்த்ல போட்டாரு. இந்த பால் ஒரு ஃபிளிக் ஆடி ஒரு சிங்கிளா ரொட்டேட் பண்ணியிருக்காரு ஆர்கே. பால் நம்பர் 4. குட் ஷாட். சூப்பரான ஷாட்டுங்க. பெரிய கேப் இருந்துச்சு, அதை ஃபைன் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது பவுண்டரி இந்த ஓவரில் கோகுல் பேட்ல இருந்து வருது. At the end of the second over Future Stars 15 for 1 ஆடி இருக்காங்க. Third and last power play over போறதுக்காக பவுலர் பிரவீன் வந்திருக்காரு. ரைட் ஆர்ம் பவுலர். அவரோட first good length. Ball number 2. Shot. நல்ல ஃபுல்லர் டெலிவரி. இந்த பால் ஒரு சிங்கிளுக்காக ஆடி இருக்காரு. Last ball of the third over. High in the air. மூணு ஃபீல்டர் போறாங்க, கீப்பரும் போயிருக்காரு. ஒருத்தர் எடுப்பாங்க, ஒரு கால் இருக்கு. நல்லா கிளியரா அந்த கேட்ச் அந்த டீம் வந்து பிளான் பண்ணி எடுத்திருக்காங்க. At the end of the third over Future Stars 22 for 2 ஆடி இருக்காங்க. பவர் பிளே ஓவர் அவங்களுக்கு வந்து 7 ரன் பெர் ஓவரா இருந்தாலும் ரெண்டு முக்கியமான விக்கெட்டை லூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் போறதுக்காக bowler MP fourth new bowler intro பண்றாங்க. இமயா சிசி பால் நம்பர் 3 ஸ்ட்ரைக்ல ஆர்கி. ஃபர்ஸ்ட் ஒன்று லோயர் ஃபுல் டாஸ் டெலிவரியை லாங் ஆஃப்ல ஒரு சிங்கிளா மாத்திருக்காரு. கோகுல் விக்கெட் லாஸ்க்கு அப்புறம் நியூ பேட்ஸ்மேன் வெற்றி வந்திருக்காரு. அவர் ஃபர்ஸ்ட் பால் அகைன் கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. நியூ பேட்ஸ்மேன் ஃபர்ஸ்ட் பாலே தப்பிச்சிருக்காரு, ஒரு லக்குன்னு சொல்லலாம்.
வருக வருக என்ற விழா.
பால் நம்பர் 5, இந்த பால் கனெக்ட் பண்ணியிருக்காரு. இது லாங் ஆன்ல ஒரு single. Last ball of the fourth over. ஐயோ, நல்ல ஃபேஸ் பால், நல்ல ஃபுல்லராக வந்தாரு.
நல்ல யாக்கரை, சூப்பர் ஷார்ட் 4 ஓவர் நிறைவு நிலையில் அணி எண்ணிக்கை
இந்த ஓவர் வெறும் ரெண்டு சிங்கிள் மட்டும்தாங்க விட்டு கொடுத்துருக்காரு. ரெண்டே ரன் ஓவரா இருந்திருக்கு.
4.
At the end of the fourth over Future Stars 24 for 2.
தனது மனம் போல புதிய பந்து வீச்சாளராக நந்தா.
Again Nanda வந்து அவருக்கான ரெண்டாவது ஓவர் போட வந்திருக்காரு. இந்த மேட்ச்க்கான அஞ்சாவது ஓவர்.
நடுவர் எந்த உதவியும் வேண்டாம்.
ஆல்ரெடி அவர் ஃபர்ஸ்ட் ஓவர் பவர் பிளே போட்டு வெறும் 3 ரன் மட்டுமே விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. ஃபர்ஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. அகைன் ஃபர்ஸ்ட் பால் ரீபால் வராரு. இந்த பால் நல்ல கனெக்ஷன் இல்லை, பேட்டோட டோ எண்ட்ல பட்டிருக்கு. இருந்தாலும் இந்த பால் ஒரு சிங்கிள் ரொட்டேட் பண்றதுக்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கு. Ball number 2, good shot, great connection. ஆறு, பெரிய ஆறுங்க.
தன்னால் சந்திக்கும் முதல் பந்தை அருமையா.
நல்லா கனெக்ட் பண்ணிட்டாரு. நல்ல ஸ்விட்ச் கிட்டுன்னு கூட சொல்லலாம். லாஸ்ட் பால் வந்து இல்லீகல் டெலிவரி போட்டிருந்ததுனால அந்த பால் அப்படியே அந்த ஓவர் அப்படியே கட் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த ரெண்டாவது பால் அகைன் கண்டினியூ பண்றதுக்காக பவுலர் சஜித் எடுத்துட்டு வந்திருக்காங்க. பால் நம்பர் 2,
ஒரு மந்தையிலிருந்து இரு ஆடுகள் வெவ்வேறு இடம்.
இந்த பால் ஸ்ட்ரைட்டா ஒரு டிரைவ், இங்க ஒரு ஸ்ட்ரைட்டா ஒரு சிங்கிள் மட்டும் ஆடி இருக்காரு.
பிபிஎல் சீசன் 2.
Ball number 3, good shot, சூப்பரான ஒரு பிளேஸ்மெண்ட்.
அருமையான யாக்கர் எக்ஸிகியூஷன். மணி லாங்கான் திசையில்.
கவர்ஸ்ல இங்க ஒரு single. Ball number 4, full toss delivery, goes for கேட்சுங்க.
ஆறா ஆறா, அருமையான பிடி மணி. ஆட்டம் இழப்பு ராஜி.
குட் டேக்கன் மணி. இந்த ஏரியா ஃபுல்லா கவர் பண்ணாருன்னு சொல்லணும்.
டாஸ் பால்.
மூணாவது விக்கெட் இழப்புக்கு அப்புறம் new batsman Niranjan left hander. Future ஸ்டார்ஸை பொறுத்தளவுக்கு ரைட் அண்ட் லெஃப்ட் காம்பில் வந்து எடுத்துட்டு வராங்க.
லாக்.
நல்லா பிளானோட தான் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த பால் ஒரு single. Last ball of the fifth over. இந்த பாலும் ஒரு கேட்ச்க்கான ஆப்பர்ச்சுனிட்டி. ஃபீல்டர் வராங்க, ஆனா நோ மேன்ஸ் லேண்ட்ல விழுந்திருக்கு. ஒரு நல்ல ட்ரை பண்ணாங்க, ஆனா முடியல. இந்த பால் ஒரு single.
வெற்றிக்கு BPL season 1 அடிக்க விடைக்கு போன Imran Khan.
At the end of the fifth over Future Stars 36 for 3 ஆடி இருக்காங்க. சிக்ஸ்த் ஓவர் போடுறதுக்காக பவுலர் பிரவீன் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஆல்ரெடி ஒரு ஓவர் போட்டு 7 ரன் மட்டுமே விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. ஃபர்ஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. இங்க பிரவீன் அகைன் ரீ பால் வராரு. இந்த பால்ல கனெக்ஷன் இருக்கு, வெளியே போயிருமான்னு பார்த்தா 6 லைன்ல ஃபீல்டர் இருக்காங்க. Good taken.
ஆட்டம் இழப்பு.
ரெண்டாவது முறையா 6 லைன்ல ஒரு சூப்பரான கேட்ச் எடுத்திருக்காங்க இங்க இமயா சிசி. அன்பார்ச்சுனேட்லி இங்க வெற்றி கான் ஃபார் 4. இந்த பிபிஎல் சீசன் 2ல ஆக்ஷன் வச்சிருந்தாங்க. அந்த ஆக்ஷன்ல அதிகமாக பாயிண்ட்ஸ்க்கு போனது இவர் தான், ஜேபி, ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன். இப்போ ஃபோர்த் விக்கெட்டுக்கு அப்புறம் வந்திருக்காரு. குட் ஷாட். ஃபர்ஸ்ட் பாலே கவர்ஸ்ல ஒன் பவுன்ஸ்ல ஃபீல்டர் கையிலேயே போயிருக்கு.
ஆறா நான்கா? அருமையான கட் ஷாட்.
இங்க ஒரு சிங்கிள். பால் நம்பர் 4, Good shot. இதுவும் ஒரு கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. ஃபீல்டர்ஸ் வராங்க. Good taken. தொடர்ந்து இப்போ அஞ்சாவது விக்கெட்டுக்கு எடுக்கிறாங்க. இங்க FUTURE STARS ஒரு டீப் பேட்டிங் லைன் வச்சிருந்தாலும் இந்த மாதிரி தொடர்ந்து விக்கெட் விட்டுட்டு இருக்கிறதுனால ரன்ஸ் போர்டில் வந்து சாலிடா வரல.
விக்கெட்டை லாஸ் பண்றாங்க. மொமெண்டம் அப்படியே ஷிஃப்ட் ஆகுது.
Last ball of the sixth over. Again ஒரு ஸ்லோயர் டெலிவரி.
ஒரு கிளாசிக் கவர்ஸ்ல அடிக்கப்பட்ட பந்து.
இந்த பால் மேலே ஃபீல்டர் வச்சிருக்கிறதுனால ரெண்டாவது ரனுக்காக அழுத்தலாம்.
இந்தியா அவங்க சின்ன
ஆனாலும் இந்த பால் ஒரு சிங்கிளோட நிறுத்தியிருக்காங்க. ரெண்டு ஓவர் போட்ட பிரவீன் வெறும் 10 ரன் மட்டுமே விட்டு கொடுத்து மூணு விக்கெட் எடுத்திருக்காரு.
ஒரே வட்ட நிலையில் அணியின் எண்ணிக்கை 40. கேம் எப்ப வேணா ஆன் ஆகலாம்.
At the end of the sixth over Future Stars 40 for 5 ஆடி இருக்காங்க.
batting line up வச்சிருக்கக்கூடிய டு ஆலி.
செவன்த் ஓவர் போடுறதுக்காக இமயா சிசியோட ஸ்கிப்பர் கேப்டன் வினித் வந்திருக்காரு. செவன்த் ஓவர் போடுறதுக்காக ரைட் ஆர்ம் பவுலர் ஓவர் வந்து ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே வந்து ரொம்ப ஷார்ட் ஆஃப் லென்த் பால்.
அறக்குழி பந்து. இல்லப்பா மணி.
ஆனா ஃபீல்டர் கையிலேயே போயிருக்குங்க. குட் டேக்கன் மணி.
அருமையான பிடி. ஒரு நல்ல பந்து வீச்சு, சேஞ்ச் ஆஃப் பேஸ்.
அவர் டேக் பண்ற ரெண்டாவது கேட்சுங்க. பால் நம்பர் 2, நியூ பேட்ஸ்மேன் ரங்கா, ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்ல. குட் பால்.
அருமையான பந்து வீச்சு, காற்றாயில் ஒரு வெள்ளம்.
ஃபர்ஸ்ட் பால் ஒரு தவறான பால், அதுக்கு விக்கெட்டே கிடைச்சிருந்தாலும் ரெண்டாவது பால் நல்ல லைன்ல நல்ல ஸ்பேஸ்ல வந்திருக்காரு.
கடந்த சீசனின் லீடிங் விக்கெட் டேக்கராக வலம் வந்த
டாட். பால் நம்பர் 3, வினித் ஸ்ட்ரைக்ல ரங்கா. கிளீன் பவுல்டுங்க. ஃபர்ஸ்ட் மூணு பால்ல ரெண்டாவது விக்கெட் எடுக்கிறாரு வினித்.
நல்ல பந்து வீச்சு வினி.
குட் பவுலிங்க. அடுத்தது FUTURE STARS டீமோட கேப்டன் வந்திருக்காரு ஸ்ட்ரைக்ல இளங்கோ. Captain to captain. Ball number 4, good ball. Ball number 5, shot.
ஒரு நல்ல
நல்ல பவர் அடிச்சார் இந்த ஷாட். இந்த பால் லாங் ஆன்ல ஒரு single. At the end of the seventh over Future Stars 41 for 7 ஆடி இருக்காங்க.
அடுத்த பால் ரெடியா இருக்காங்க. சரியான
இமயா சிசிக்காக எயித் ஓவர் போறதுக்காக மணி வந்திருக்காரு.
6 1000 அன்பளிப்பு.
அவர் ஆல்ரெடி செகண்ட் பவர் பிளே over போட்டிருந்தாரு, 12 ரன் கொடுத்திருந்தாரு. இங்க ஸ்ட்ரைக்ல இளங்கோ. ஃபர்ஸ்ட் ஒன், ஃபர்ஸ்ட் ஒன்னு ஒரு யார்கிங் லென்த்.
ரொட்டேட் பண்ணிருக்காரு இளங்கோவன்.
இங்க இளங்கோ ஒரு சிங்கிள் ரொட்டேட் பண்ணி கொடுத்திருக்காரு. ஜேபி ஒரு சூப்பரான பேட்ஸ்மேன், பெரிய பெரிய ஷாட்ஸ் ஆடக்கூடிய பிளேயர். இவர் நிக்கிறது ரொம்பவே முக்கியம். அடிச்சிருக்காருங்க. ஆனா இந்த பாலும் கையில தான் போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
அடித்தது யாரு? ஜேபி. அங்க ஒரு அருமையான பிடி வினி.
குட் டேக்கன். அவங்க டீமோட கேப்டன். பால் நம்பர் 4, அகைன் பவுலர் கையில.
கை திசையில் அடிக்கப்பட்ட பந்து
ஆனா பவுலர் மிஸ் பண்ணிருக்காருங்க. ஸ்ட்ரைட்டா ஒரு ப்ளோ, ஒரு சிங்கிளா மட்டும்தான் இருக்கும்.
தூக்கல்
பால் நம்பர் 5, அகைன் ஒரு ஃபுல்லா டெலிவரி.
ஒரு நல்ல யாக்கர்
நல்ல ஒரு யார்கர்ஸாவே வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. சிங்கிள். இந்த ஓவர் வெறும் 3 ரனுக்கு போட்டு கொடுத்து விக்கெட் பிக் பண்ணிருக்காங்க மணி.
நவீன். 9 ஓவர் நிறைவட்ட நிலையில் அணி எண்ணிக்கை 44, 8 விக்கெட் இழப்புக்கு.
ஃபர்ஸ்ட் ஓவர் ஒரு 12 ரனுக்கு போட்டிருந்தாலும் இந்த ஓவர் அந்த ஓவருக்கும் சேர்த்து பவுல் பண்ணி நல்லா பண்ணி கொடுத்திருக்காரு. At the end of the eighth over Future Stars 44 for 8 ஆடி இருக்காங்க.
8 over மணிக்கு 8 ஓவர் நிறைவட்ட நிலையில்
இமயா சிசிக்காக நைன்த் ஓவர் போடுறதுக்காக வினித் எடுத்துட்டு வந்திருக்காங்க. வினித் இங்க ஸ்ட்ரைக்ல வந்து FUTURE STARS captain, bowling இன்ல இமயா சிசி கேப்டன். கேட்சா?
பவர் டிரைவ் அடிக்கப்பட்ட பந்து.
ஃபீல்டருக்கு தலைக்கு மேல தெரிச்சிட்டு போயிட்டு இருக்கு.
கிளாசிக் பவர் டிரைவ் ஃபீல்டருக்கு இருக்காரு.
2 runs. Ball number 2, Vineeth to Ilango. Slower variation. இந்த பால் பேட்ல நல்ல கனெக்ஷன்.
ஒரு சின்ன மினி எலிகன் ஃபீல்டுல எக்ஸ்பெக்ட் பண்ணதான் பாலை பிடிச்சாதான் ஆச்சரியப்படணும், மிஸ்ஃபீல்ட் பண்ணுனா ஆச்சரியப்பட வேண்டியதில்லை.
ரெண்டாவது ரனுக்காக அழுத்துறாங்க. இங்க நான் ஸ்ட்ரைக்கர் வந்து சூப்பரா கால் பண்றாரு. பேக் டு பேக் டபுள்ஸ் ஓடி இருக்காங்க. Ball number 3, good shot, glorious.
Elangovan 6.
பெரிய ஆரிங்க, பிளாட்டா எடுத்து கிளியர் பண்ணிருக்காருங்க. இங்க ஒரு ஸ்லோயர் டெலிவரி தான் வினித் போட்டாரு. பால் நம்பர் 5, இந்த பாலும் கனெக்ஷன் இல்லாட்டியும் ஒரு சிங்கிளை மட்டும் ஆடி ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணியிருக்காரு இளங்கோ.
இது ஒரு ஹார்ட் ஹிட்டிங் தான். ஒரு சின்ன மிஸ்கிக் சூப்பர்.
Last ball of the ninth over. ஸ்ட்ரைக்கில் கார்த்திக். ஒரு சின்ன ஃபிளிக்,
ஒரு ஸ்கொயர் பந்து, ஒரு ரன் மட்டுமா?
ஃபீல்டர் இருக்காரு. ஷார்ட் ஸ்கொயர் லெக்ல single.
ஒரு தான்.
At the end of the ninth over Future Stars 56 for 8 ஆடி இருக்காங்க.
56 8 wicket இழப்புக்கு.
இந்த இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போடுறதுக்கு பவுலர் எம்பி பூவா வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன்னே இங்க கார்த்திக் ஸ்ட்ரைக்ல இருந்தாரு, ஃபீல்டர் இருக்காரு.
விடப்பட்டது 6.
அவரையும் தாண்டி பிளாட்டா வராருங்க.
முதல் பந்தினை ஆறாக மாற்றியுள்ளார்.
அதே ஃபீல்டர் கையில இளங்கோ ஒரு சிக்ஸ் அடிச்சிருந்தாரு, அதே மாதிரி தான் போச்சு.
கேம் ஆன் ஆகணும் சொன்னேன்னா சூப்பரா கேம் ஆன் பண்ணிருக்காங்க.
இது அதை விட பிளாட்டா கைக்கு நியர்பையா போச்சு. அவர் ட்ரை பண்ணாரு, முடியல.
லாஸ்ட் ஓவர் பெனால்டி.
பால் நம்பர் 3 இளங்கோ ஸ்ட்ரைக்ல. குட் ஷாட், கேட்சா வெளியே வா, ஃபீல்டர் இருக்காருங்க.
அடுத்தது யார்? இளங்கோவன். மிக டீப்பான பகுதினா அது மிட் ஆஃப் திசை தான்.
மாட்டிட்டாருன்னு நினைக்கிறேன். எஸ், இங்க விக்கெட் போயிருக்கு. விக்கெட் நம்பர் 9. ஒரு கேப்டன் இன்னிங்ஸ்னே சொல்லலாம்.
அந்த திசையில அடிக்கப்பட்டு ஆட்டம் இழக்கிறாரு.
அந்த டபுள் டிஜிட்டுக்கு மேல போயிருக்காரு. நான் நாலஞ்சு பேட்ஸ்மேனுக்கு அப்புறம், ஸ்டார்டிங்ல வந்த பேட்ஸ்மேனுக்கு அப்புறம் டபுள் டபுள் டிஜிட்ல போனது இவர் தான் இளங்கோ.
லாங் ஆன்ல அடிச்சிருந்தா கன்ஃபார்ம் 6. ஹார்ட் ஒர்க்.
லாஸ்ட் விக்கெட்டா ஸ்ட்ரைக்ல சுஜா வந்திருக்காரு. Ball number 4, ball number 5. Good shot, நல்ல கனெக்ஷன் இருக்கு.
ஆறா ஆட்டம் இழப்பா?
இதுவும் ஃபீல்டர் கையில தான் போகும்னு நினைக்கிறேன்.
பிடி ஆட்டம் இழப்பு. பேக் டு பேக் விக்கெட்டை லாஸ் பண்றாங்க.
எஸ், இங்க நோபால் கால் வந்திருக்கு. இங்க ஒரு சின்ன ட்விஸ்ட்னு நினைக்கிறேன்.
நோ பால்.
லெக் அம்பையர் கால் வந்திருக்கு. இமயா சிசியோட கேப்டன் வினித் லாஸ்ட் பால் போட்ட ஓவர் பவுலர் வந்து இல்லீகல் ஆக்ஷன் போட்டதுனால பவுலர் மாத்திருக்காங்க.
பாயிண்ட்
லாஸ்ட் டூ பால்ஸ் நல்லா ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு லாங் ஆஃப்ல.
நல்ல யார்கிங் ஸ்ட்ரைக்கை ரொட்டேட் பண்றாங்க. அங்க ஒரு சின்ன
ஒரு சிங்கிள் மட்டும்தான். Last ball of the first innings. Good shot, ஒரு லோயர் ஃபுல் டாஸ் பால், ஆனா கையிலேயே அடிச்சிருக்காருங்க. அதுவும் கேட்ச் மிஸ். அந்த 2 ரன்ஸ் கிடைக்குது. இந்த 2 ரன்ஸோட இந்த இன்னிங்ஸும் கம்ப்ளீட் ஆகுது.
டீசென்டான ஸ்கோர் defend பண்ணக்கூடிய score
At the end of the first innings Future Stars 71 for 9 ஆடி இருக்காங்க.
டார்கெட்.
லோயர் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸோட ஒரு அசிஸ்டன்ஸ்னால ஒரு நல்ல டார்கெட்டா செட் பண்ணியிருக்காங்க.
எக்ஸ்பீரியன்ஸ் கேம்பைன்னு சொல்லலாம். இந்த டோர்னமெண்டோட எக்ஸ்பீரியன்ஸ் கேம்பைன்.
72 ரனுக்கு அவங்க பால் போடணும். பார்க்கலாம். Stay tuned for second innings. Great பேக்கிங்க. Second innings start ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன்னே ஒரு டிஃபென்ஸ் பாயர் சிங்கிளா மாத்திருக்காரு.
நேர்கட்டு பொம்மா ஸ்ட்ரைட்டிங்ல ஒரு நல்ல மூவ்.
ஒவ்வொரு ரன்னும் முக்கியம், அவங்களுக்கு தெரியும்.
சிங்கிள ரொட்டேட் பண்றாங்க.
இந்த மேட்ச் ஜெயிச்சா ஃபைனல் என்டர் ஆக முடியும்னு சொல்லிட்டு அந்த கான்ஃபிடன்ஸோட இந்த ரன் அடிச்சிருக்காரு.
கடந்த பிபிஎல் சீசனில் எடுக்க
பொம்மா வந்திருந்தாங்க. ஸ்ட்ரைக்ல பொம்மா இருந்தாரு, நான் ஸ்ட்ரைக்ல விஸ்வா இருந்தாரு.
இப்போட்டியானது அடுத்த வருடம் 2025இல் ஒளிபரப்பப்படும்.
சிங்கிள் ரொட்டேட் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஓவர் போறதுக்காக பவுலர் நிரஞ்சன் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் 3 ஓவர் பவர் பிளே அப்படிங்கிறதுனால ரெண்டு fielder outside the circle use பண்ணிக்குவாங்கன்னு நினைக்கிறேன்.
அதுவரை
நிறைய கேப்ஸ் இருக்கும்.
பொறுமை காற்று சப்ஸ்கிரைப் செய்வோம்.
இப்போ நான் ஸ்ட்ரைக்ல இருந்த பேட்ஸ்மேன் விஸ்வா ஸ்ட்ரைக்கிங் எடுக்க வந்திருக்காரு. பால் நம்பர் 2. கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியான்னு பார்க்கலாம். காத்துல தான் இருக்கு, கேரி ஆயிருக்கு. குட் டேக்கன், நல்ல கேட்சுங்க எங்க ஜேபி.
லூஸ் பண்றாங்க ஜீவயாசி.
ஃபர்ஸ்ட் விக்கெட் லாஸ்க்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் டவுன் இங்க பேட்ஸ்மேன் குணா வந்திருக்காரு. ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்ல நல்ல குட் லென்த்ல வந்திருக்கு. இன்டு the பாடி இங்க dot. Ball number 4. Good shot, good shot.
ஒரு நல்ல யார்கிங், ஒரு கேப்ல பிடி குட் விக்கெட்டிங்.
ஒரு ப்ராப்பர் இன்சைட் அவுட். நல்லா கிரவுண்ட் இருக்காரு. அங்க ஃபீல்டர் எல்லாருமே வந்து இன்சைட் சர்க்கிள் தான் இருந்தாங்க. இருந்தாலும் அந்த கேப் யூஸ் பண்ண சிங்கிளா மட்டுமே மாத்திருக்காங்க.
பால்
Last ball of the over.
ஆறா காற்று விழி.
இந்த பாலும் டாட்டுங்க.
அருமையான பந்து வீச்சு.
ஃபர்ஸ்ட் ஓவர் முடிவுல இமயா சிசி வெறும் 2 ரனுக்கு தான் ஆடி இருக்காங்க.
பேட்ஸ்மேன் பாலுக்கு தொடக்கூடாது.
ஒரு விக்கெட்டை வேற லூஸ் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் தரமா போட்டிருக்காரு இங்க bowler Niranjan.
பால் ரெண்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி in case.
Second power play over போறதுக்காக ஃபியூச்சர் ஸ்டார்ஸ்ல இருந்து பவுலர் கோகுல் வந்திருக்காரு. நம்ம டிஎன்பி பிளேயர் ரூபி திருச்சி வாரியர்ஸ்க்காக ஆடுவாரு.
ஃபர்ஸ்ட் ஒன், ஃபர்ஸ்ட் பாலே கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. ஃபீல்டர்ல இன்னர் சர்க்கிள் இருக்கிறனால தைரியமா தூக்கி அடிச்சிருக்காரு வெளியே. ஆனா இந்த பாலும் ஜேபி கையிலேங்க.
இரண்டாவது பிடி.
ஒரு அட்டகாசமான ஒரு அதிரடியான கேட்ச்னு நம்ம சொல்லலாம்.
ஒரு குட் ரன்னிங் கேட்ச்.
நியூ பேட்ஸ்மேன் நந்தகுமாருக்கு அகேன்ஸ்டா ஃபர்ஸ்ட் ரெண்டு பால் டாட், அகைன் வைட் வந்துருந்துச்சு.
ஒரு நாள் எல்லாருக்கும் போட்ட பந்து.
நெக்ஸ்ட் ஒன்று நல்லா fuller, dot. Ball number 5, good shot. கேப்ல போயிருமா?
ஒரு கேப் அடிக்கப்பட்ட பந்து.
பால் தெரிஞ்சிருக்குங்க. ஃபீல்டர் எஃபர்ட் போடுறாரு.
ஒரு நல்ல ஸ்டாப் சுஜா.
இல்லைங்க, ஸ்லோவா இருக்கு. நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட்.
ஒரு லாங் சேஸ். கேப்ல அடிக்கப்பட்ட பால்.
பால் பவுண்டரி போல. ஃபீல்டர் அதை விட குயிக்காக இருந்தாருன்னு சொல்லலாம் இந்த இடத்துல.
கேப்பை யூஸ் பண்ணிருக்காங்க சுஜா.
இங்க ஒரு சிங்கிள் மட்டும்தான். அவருக்கு டபுளாக கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க.
நல்ல ஸ்டாப்.
Last ball of the second over power play. ஒரு ஸ்லோயர் வேரியேஷன். இங்க பெரிய கேப் ஸ்கொயர் லெக்ல பவுண்டரியை கிராஸ் பண்ணியிருக்கு.
ஆறா நான்கா? நான்கு. முதல் இன்னிங்ஸில் இரண்டாவது இன்னிங்ஸில் வருகிற முதல் நான்கு.
எஸ், இந்த பால் ஃபீல்டர் இருந்தாலும் பவுண்டரியை கிராஸ் பண்ற அளவுக்கு பேட்ல ஸ்பீடு இருந்திருக்குன்னு சொல்லலாம்.
இமயா சிசி புள்ளா 9.
At the end of the second over, Imaya CC 9 for third and last over power play போறதுக்காக பவுலர் கார்த்திக் வந்திருக்காரு.
பவுண்டரியோட accelerate பண்றாங்க.
அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்ல பொம்மா. ஒரு எல்லாரும் யார்க்கர்ல டெலிவரி. இங்க ஒரு டிஃபென்ஸ் போயிருக்காரு. டாட். லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. அகைன் ரீபால் வராரு. Lower full toss, goes for, what a blow!
ஆறு அடிப்பது யாரு?
சரியான அடிங்க. பாலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு.
பந்து நவீன் ஒரு யார்க்கிங்.
அவரோட ஜோன்ல வந்தவன கிளியர் பண்ணிட்டாரு. பால் நம்பர் 3.
ஆறா நான்கா?
இந்த பாலை நல்லா பவர் அடிச்சிருக்காரு. இங்க லாங் ஆன்ல ஒரு சிங்கிள் அந்த மேக்ஸிமம்க்கு அப்புறம். பால் நம்பர் 4. ஒரு நல்ல ஒரு யார்க்கர் டெலிவரி, ஆஃப் ஸ்டெம்ப்ல போட்டாரு.
ஒரு நல்ல யார்க்கிங் எக்ஸிகியூஷன்.
இந்த பாலும் ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்றாங்க.
பிளாக் ஹோல்ல போடப்பட்ட பந்து.
பால் நம்பர் 5, பொம்மா ஸ்ட்ரைக்ல. இங்க அகைன் ஒரு ஃபுல்லர்.
ஒரு நல்ல நவீன் புதுசா பொள்ளாச்சிக்காக.
ஒரு ஆறுக்கு அப்புறம் தொடர்ந்து மூணு பால் வந்து சிங்கிளா மட்டுமே ரொட்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. Last ball of the third over power play. Good shot, straight to straight through the line.
ரெண்டாவது பதிவு செய்த முதல் ஆறு.
ஆறு, இதுவும் ஆறு. இந்த ஓவர்ல ரெண்டாவது ஆறு கிளியர் பண்றாங்க.
டீப் திசையில் அடிக்கப்பட்ட மிட் ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட முதல் ஆறு.
ரெண்டு பேட்ஸ்மேனுமே அவங்க பங்குக்கு ஒவ்வொரு ஆறு எடுத்துட்டு வந்திருக்காங்க. பவர் பிளே ஓவரை யூட்டிலைஸ் பண்ணிருக்காங்க.
இம்மைதானத்தின் உயரமான பகுதி என்று அழைக்கப்படும் mid off திசையில் அடிக்கப்பட்ட முதல் ஆறு.
At the end of the third over, Imaya CC 25 for 2. Fourth over போறக்க பவுலர் ஜேபி. ஃபர்ஸ்ட் ஒன்னே பொம்மா.
ஆறா?
கிரேட் கனெக்ஷன்.
ஸ்ட்ரைட் திசையில் அடிக்கப்பட்ட முதல் நான்கு.
பால் அடிச்ச உடனே தெரிஞ்சு அந்த பவர். பால் நம்பர் 2. ஃபர்ஸ்ட் பால் பவுண்டரியை தொடர்ந்து இந்த பால் கேட்சா வெளியவான்னு பார்த்தா ஆகாயத்தை நோக்கி ஒரு அடி அடிச்சாரு.
ஆறு. பொம்மா பதிவு செய்து இரண்டாவது ஆறு.
அது ராக்கெட் வேகத்துல சிக்ஸ் லைனை தாண்டி இருக்குங்க லாங் ஆன்ல.
முதலாவது அரையிறுதியில்
பால் நம்பர் 3, JP 2 பொம்மா. ஒரு ஸ்லோயர் ஒன். ஆனா இந்த பாலும் விட மாட்டேன்னு சொல்லி அடிச்சாரு.
பேட் போறாரு.
ஆனா அங்க கேட்சுங்க.
கேட்ச் அற்புதமான கேட்சா?
அவுட்டா இல்லையான்னு மட்டும் நம்ம அம்பையர் கால் பார்க்கலாம். ஒரு விக்கெட்டை கொடுத்துருக்காங்க. அவுட் சைடு ஆஃப்ல போட்டாங்க. விட்டுருந்தா கூட ஒயிட் தான். ஆனா அவர் போய் அடிச்சாரு. ஆனா அந்த கேட்சுக்கான கிரெடிட் நம்ம கொடுத்தாகணும். ஒரு சூப்பர்பான ஒரு கேட்ச், நல்லா நிலத்தோட ஒட்டி எடுத்திருக்காரு.
மூன்று விக்கெட் இழப்பிற்கு அணியின் எண்ணிக்கை
அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள். அவங்களுக்கு கொஞ்சம் வந்து திகிலூட்டிட்டு இருந்த பொம்மாவோட விக்கெட் எடுத்திருக்காங்க. அதை தொடர்ந்து அவங்க டீமோட ஸ்கிப்பர் இமயா சிசிக்காக வினித் வந்திருக்காரு.
நல்ல ஒரு பந்து. பந்தை இலக்கில்
அவரோட ஃபர்ஸ்ட் பாலே வந்து ஒரு லோயர் ஃபுல் டாஸ் பால சிங்கிளா கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. Ball number 5, leg stump open. Good shot, மட்டைக்கு அடிச்சிருக்காரு. இது ஃபீல்டர் இருக்காருங்க, கையிலேயே விழுந்திருக்குங்க. Yes, the end of the fourth over, Imaya CC 36 for 4 ஆடி இருக்காங்க. இந்த ஓவர் 11 ரன் ஓவரா இருந்தாலுமே ரெண்டு முக்கியமான விக்கெட்டை பிக் பண்ணி கொடுத்துருக்காரு பவுலர் ஜேபி. ஃபிஃப்த் ஓவர் போறக்கா பவுலர் சுஜா வந்திருந்தாரு.
புதிரியார்.
அவர் போட்ட ஃபர்ஸ்ட் ரெண்டு பாலுமே விக்கெட்டுக்கு வெளியே விழுந்ததால நோ பால் கால் வந்திருக்கு. Free hit delivery, first one இங்க நல்ல ஒரு ஃபுல் டெலிவரி, ஸ்லோயர் ஒன்.
நல்ல ஃபுல் பிச் வீசப்பட்டது. அதை காட்டிலும் மட்டையில் சுழற்றி
இங்க ஒன் பவுன்ஸ்ல ஒரு சிங்கிளா மாத்திருக்காரு வினித். பால் நம்பர் 2, சபரி ஸ்ட்ரைக்ல. குட் ஷாட், மட்டை அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் கையிலேயே தாங்க போயிருக்கீங்க. அவர் டேக் பண்ற ரெண்டாவது கேட்ச். அந்த ஃபீல்டரை வந்து அங்கேயே வச்சிருக்காங்க.
ஆட்டம் இழக்கின்றது.
மிட் விக்கெட்ல நல்லா மேல வச்சிருக்காங்க.
ஐந்தாவது விக்கெட்டும்.
மட்டைக்கு ஒரு பெரிய ஷாட் கிளியர் பண்றாங்க. ஆனா கேப்பை பிக் பண்ண தவறாங்க. அதனால விக்கெட் தொடர்ந்து விட்டுட்டு இருக்காங்க. அஞ்சாவது விக்கெட் நம்ம பாக்குறோம். இப்போ மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸ்ல வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்ட்ரைக்கிங் எண்ட்ல நியூ பேட்ஸ்மேன் பிரவீன். ஃபர்ஸ்ட் ஒன் அவருக்கான ஃபர்ஸ்ட் ஒன் சுஜா.
நல்ல ஒரு பந்து, முத்தான பந்து. ஆனா அதை காட்டிலும் மட்டை விக்கெட்டுடன் பிணைத்து வாய்ப்பினை அடுத்த பந்தினை வீச தன்னுடைய பகுதிக்கு சென்று ஆறாவது ஓவரை வீச இதோ நிரஞ்சன் வருவாரா?
ஃபர்ஸ்ட் ரெண்டு பால் நோ பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலும் வரக்கூடிய நெக்ஸ்ட் த்ரீ பால்ஸ்ல வெறும் ஒரு ரன் மட்டுமே விட்டு கொடுத்துருக்காரு. ஒரு விக்கெட்டோட நல்லா போட்டுருக்காருங்க. At the end of the fifth over Imaya CC 39 ரன்களுக்கு அஞ்சு விக்கெட்டை லூஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் 30 பாலுக்கு 33 ரன் ஆடணும்.
கடைசி ஓவரை வீச
நெக்ஸ்ட் ஓவர் போறதுக்காக பவுலர் நிரஞ்சன் வந்திருக்காரு. அவர் ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ஓவர் பிளே போட்டிருந்தாருங்க. இங்க விக்கெட் டேக்கிங் டெலிவரி. எஸ், பெரிய செலிப்ரேஷன் இங்க பாக்குறோம். ஏன்னா இது பெரிய விக்கெட்.
தருகின்றது.
வினித் அவங்க டீமோட ஸ்கிப்பர் லெக்ல வந்த பால பின்னாடி தொட்டு விட பார்த்தாரு. ஆனா அது கரெக்டா கீப்பர் கையிலேயே லேண்ட் ஆயிருக்கு. இங்க நியூ பேட்ஸ்மேன் சச்சின் ஸ்ட்ரைக்ல. ஐயோ, ஒரு fuller length yorker Suranjan ninja.
பந்து, முத்தான பந்து, பதமளிக்கப்பட்ட பந்து, வாய்ப்பே இல்லை.
Ball number 4. இந்த பால் அவுட் சைட் ஆஃப்ல பேட்ல கனெக்ட் பண்ணிட்டாரு.
ஆம், நல்ல ஒரு நேர்த்தியான பந்து. அதை காட்டிலும் மட்டை இலக்கை நேர்த்தி நேர்கோட்டில்.
லாங் ஆன்ல போயிட்டு இருக்கு. இங்க ஒரு சிங்கிளா மட்டுமே கன்வெர்ட் ஆகும். Last two more balls. Again ஒரு ஃபுல்.
ஆம், அங்கு மிக மிக சிறப்பான ஒரு பந்து வீச்சு. நேராக வீசப்பட்ட பந்து, அதை காட்டிலும் நேராக.
இதுவும் ஒரு சிங்கிள் தாங்க. பேக் டு பேக் சிங்கிள்ஸ் பண்ணிருக்காரு. ரெண்டு ஓவர் போட்ட நிரஞ்சன் வெறும் 5 ரன் மட்டுமே விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட் பிக் பண்ணிருக்காரு.
அத்துடன் 6 ஓவர்கள் முடிவு தருவாயில் அணியின் எண்ணிக்கை 42.
At the end of the sixth over Imaya CC 42 for 6 ஆடிருக்காங்க.
அதற்காக இழந்துள்ள wicket 6.
இன்னும் 24 பாலுக்கு 30 ரன் ஆகணும்.
ஏழாவது ஓவர் வீச
கார்த்தி அவருக்கான ரெண்டாவது ஓவர் போட வராரு. ஒரு ஓவர் போட்டு 16 ரன் கொடுத்துருந்தாருங்க. எக்ஸ்பென்சிவ் ஓவராக இருந்துச்சு. பார்க்கலாம் இந்த ஓவர் டார்கெட் பண்ணுவாங்களான்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காங்க. அந்த ஃபீல்டர் மூணாவது கேட்ச். அந்த டீப் மிட் விக்கெட் ஃபீல்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஃபீல்டரை போட்டிருக்காங்க.
அடுத்த விக்கெட்டும் தருகின்றது.
அவர் எந்த கேட்சுமே மிஸ் பண்றதில்ல, எந்த பாலுமே மிஸ் பண்றதில்ல.
ஏழாவது விக்கெட்டும் தருகின்றது.
அவரே எஃபர்ட் போட்டு நல்லா எடுத்துடுறாரு. இங்க ஏழாவது விக்கெட்டை லாஸ் பண்றாங்க.
அடுத்த புதிய மட்டை பிடியாளர் யார் கலர் காட்டிருக்குது.
பால் நம்பர் 2. இங்க நியூ பேட்ஸ்மேன் சரவணன்.
மிக சிறப்பான ஒரு
இங்க good ball. Ball number 3. வா, ஒரு கோஸ்பார் ஆறு.
ஆம், அபாரமாக அடிக்கப்பட்ட
இந்த பால் இப்போ அம்பையர் கால் வந்து சிக்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஷாட். நல்லா லோயர் ஃபுல் பால மடக்கி ஸ்கொயர் லெக்ல வந்து வெளியே போட்டிருக்காரு.
இரு அணியுமே
ஃபோர்த் ஒன். குட் ஷாட், மடக்கி அடிச்சிருக்காரு.
மீண்டும் சுழற்றி அடிக்கின்றார்.
அவுட் சைடு ஆஃப்ல போட்ட பால இங்க ஒன் பவுன்ஸ்ல ஃபீல்டர் கையிலேயே ஒரு single.
அங்கு மிக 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 ஒரு தடுப்பு. ஒரே ஒரு ஓட்டத்தை அடுத்த எட்டாவது ஓவர் வீச
At the end of the seventh over Imaya CC 51 for 7 ஆடி இருக்காங்க. அடுத்து வர மூணு ஓவருக்கு 21 ரன்னுக்காக ஆடணும் அவங்க.
கோகுல்.
இப்போ நெக்ஸ்ட் ஓவர் போறதுக்காக பவுலர் கோகுல் வந்திருக்காரு.
அடுத்த பந்து.
ரன் விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் மட்டும் எடுத்திருந்தாரு. ஃபர்ஸ்ட் ஒன்னு பேட்ஸ்மேன் வந்து ஃப்ரண்ட் ஃபுட்டும் போல பேக் ஃபுட்டும் போல ஒரே ஸ்டான்ஸ்ல தான் இருந்தார்.
நல்ல ஒன்று தசைக்கு பக்கத்தை வீசக்கூடிய பந்தாக மாறியது.
ஆனால் பால் வந்து பயங்கரமாக வந்து டெலிவர் ஆயிருக்கு. டாட்.
ஆனால்
ஒவ்வொரு டாட்டும் கண்டிப்பாக பேட்டிங் டீம் மேலே ப்ரெஷர் ஆகும். இங்கே வந்து 15 பாலுக்கு 22 ரன் அப்படிங்கிற மாதிரி இப்போ நிலைமை இருக்கு.
தப்படியை மாற்றி அமைத்த
பால் நம்பர் 4. இங்க எகைன் பேட்ஸ்மேன் மேல கண்டிப்பா ப்ரெஷர் அப்படியே பில்ட் ஆயிருக்கு.
உரசி சென்று தீப்பொறியாக மாறி
நாலு டாட்டுக்கு அப்புறம் ஃபிஃப்த் ஒன். எகைன் ஒரு slower one. Last ball of the eighth over. இங்க எகைன் ஒரு ஒரு லெக் ஸ்பின்னுங்க. இங்க ஒரு மிஸ்ட்ரி ஸ்பின்னர் அவரோட வேலையை கரெக்டாக முடிச்சு கொடுத்துருக்காரு.
போடப்பட்ட பந்து உரசி சென்று காப்பாளர்களை தந்து முடிக்க அத்துடன்
அந்த கன்னியாகுமரி நம்ம 1,75,000 டோர்னமெண்ட்லையும் பார்த்துருந்தோம். அது ஒரு குரூஷியல் ஓவர் அவர் சூப்பராக பண்ணி கொடுத்துருப்பாரு. நல்லா ப்ரெஷர் பில்ட் பண்ணி விட்டுருப்பாரு ஆப்போசிட் டீம் மேலே.
முத்தான பந்து. முதல் பந்து உதடுக்கு பக்கத்தில் உரசிய
அகைன் அதான் நடந்திருக்கு. லாஸ்ட் ஓவரில் எந்த ரன் இருந்தாங்களோ அதே ரன்னோட தான் இமயா சிசி இந்த மேட்சை கண்டினியூ பண்ணணும். At the end of the 8th over Imaya CC 50 for 7-ல தான் இருக்காங்க.
மூன்றாவது பந்து.
இன்னும் 12 பால்ல 22 இருக்காங்க, அவங்க ஆடணும். Crucial over, crucial time of the மேட்ச்னு சொல்லலாம். இந்த இடத்துல சுஜாவை எடுத்துட்டு வந்திருக்காங்க. செகண்ட் ஒன் டாட்டுங்க. Third one
அங்கே
crease no ball. இங்க பைஸ்ல ஒரு பவுண்டரியும் போயிருக்காது.
நிரஞ்சனின் தன்மை சற்று கவனக்குறைவு.
நோ பால் பிளஸ் 4, 5 ரன் கிடைச்சிருக்குங்க இங்க.
இரண்டிலும் 4.
Free hit delivery, free hit டெலிவரியை நல்லா ஆஃப்லயே போட்டிருக்காருங்க இங்க.
மிக சிறப்பான பந்து,
டாட். இங்க பேட்ஸ்மேன் ரிட்டையர்டு இருக்காருங்க. நியூ பேட்ஸ்மேன் வந்திருக்காரு. 8க்கு 17.
நல்ல பந்து, அழகான பந்து, ரன் அவுட்டாக வாய்ப்பு.
இங்க ஃபர்ஸ்ட் பாலே அவுட் சைட் எட்ஜ். ஃபீல்டர் வச்சிருக்காங்க.
வாய்ப்பையும் கோட்டை விடிக்க வைத்துக் கொண்டார்.
Single. Last ball of the 9th over.
ஆகா, யாரு பார்த்தும் வீழ்த்தியுள்ளார்.
Good ball. இங்க பேட்ஸ்மேன் டவுன் the விக்கெட் போனாரு. ஆனா இங்க ஒரு ஸ்லோயர் ஒன் போட்டு இந்த ஓவரையும் ஒரு ஃபென்டாஸ்டிக் ஓவரா மாத்திருக்காங்க FUTURE STARS.
அத்துடன் 9 ஓவர்கள் முடியும் தருவாயில் அணியின் எண்ணிக்கை 57.
இந்த ஓவர் வெறும் 6 ரன் ஓவரா இருந்திருக்கு. At the end of the 9th over Imaya CC 56 for 7 ஆடி இருக்காங்க. லாஸ்ட் ஓவருக்கு 16 ரன்னுக்காக ஆடணும். இமயா சிசி கடந்த 3 ஓவரா வந்து ரொம்பவே சொதப்பிட்டு இருக்காங்கன்னு சொல்லணும். லாஸ்ட் 2 ஓவரில் மட்டும் மொத்தமாகவே 6 ரன் தான் உங்களுக்கு வந்திருக்கு இந்த குரூஷியல் டைம்ல. லாஸ்ட் ஓவர் 16 ரன்னுக்காக போடணும். ஃபர்ஸ்ட் ஒன் போட வராரு ஜேபி.
முதல் பந்து மிக தெளிவாக போடப்பட்ட பந்து.
லோயர் ஃபுல் டாஸ், ஃபர்ஸ்ட் பாலே லாங் ஆஃப்ல ஒரு சிங்கிள் மட்டும் அடி ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணியிருக்காங்க.
அதற்கு
5 பாலுக்கு 15 வேணும். ஸ்ட்ரைக்ல சரவணன். ரெண்டு பிளேயருமே குட் ஷாட். 6. இந்த ஒரு கிரிட்டிக்கலான டைம்ல ஒரு 6 எடுத்துட்டு வராரு சரவணன்.
மிக சிறந்த ஒரு 6.
இவரை வச்சு தான் 8th over Gokul maiden பண்ணியிருந்தாருங்க.
இன்னும் வெற்றிக்கு தேவையான எண்ணிக்கை 9.
ஆனா அதுக்கு பதிலடியா ஒரு ஸ்லோயர் வேரியேஷன் டெலிவரியை ஸ்லாட்ல விழுந்த பால் அப்படியே கிளியர் பண்ணியிருக்காரு லாங் ஆன் தலைக்கு மேல.
வீசக்கூடிய பந்து
ஃபீல்டிங் செட்டப்லாம் மாத்திருக்காங்க. எல்லாத்தையுமே ரொம்ப டீப்பா வச்சிருக்காங்க லாங்ல. பார்க்கலாம் இப்போ 4க்கு 9, தேர்ட் ஒன். Good shot. இந்த பால் மடக்கி எடுத்திருக்காரு. அங்க கேட்ச் டேக்கர் அவர் விடவே மாட்டாருங்க. இங்க 4வது கேட்ச் எடுக்கிறாரு இந்த மேட்ச்ல.
சரிந்தது.
இங்க ஒரு சிக்ஸ் எடுத்திருந்தாரு சரவணன். அவங்க டீமோட கான்பிடன்ஸா இருந்தாரு, அதையும் பிரேக் பண்ணிட்டாங்க. இங்க விக்கெட் நம்பர் 8 லூஸ் பண்றாங்க இமயா சிசி.
சம இலக்குக்கு 8.
இன்னும் 3 பாலுக்கு 9 ரன் ஆடணும்.
வெற்றிக்கு
ஒரு விக்கெட் வந்து ரிட்டையர்ட் அவுட்ல போயிருந்துச்சு. இப்போ 9 விக்கெட் போயிருக்கு. லாஸ்ட் மேன் அருண் வந்திருக்காரு பேட்ஸ்மேன்.
ஆகா, மிக
3 பாலுக்கு 9 ரன் தேவைப்பட்ட இடத்துல இங்க ரெண்டாவது ரனுக்காக அழுத்துறாங்க. விக்கெட்ல ஒரு ஃபீல்டிங் சின்ன மிஸ் நடந்திருக்கு.
இரண்டு ஓட்டத்தை
2 ரன்ஸ் மூணாவது ரனுக்காக அழுத்துறாங்க. வந்துட்டாங்க 3 ரன். இங்க ஒரு சின்ன அசால்ட் மேக்ஸ் பிக் இம்பாக்ட் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல நடந்திருக்க ஒரு விஷயம். கடைசி 2 பால்ல 6 ரன் ஆடணும்.
ஆ, good shot. காத்துல தான் இருக்கு, பால் கேரி ஆயிருக்கு. விக்கெட் எடுத்துருவாங்களா? Good taken. ஃபீல்டருங்க தரமான கேட்சுங்க. இங்க செலிப்ரேஷன் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பிபிஎல் சீசன் 2ல ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்டா வந்து உள்ள நுழைஞ்சிருக்காங்க FUTURE STARS. சூப்பரான ஒரு டீம் எஃபர்ட். இங்க இமயா சிசி ஒரு ஹார்ட் லக்குன்னு சொல்லலாம். அவங்களுக்கு வந்து பவுலிங்ல நல்லா சிறப்பாக அமைஞ்சாலும் பேட்டிங்ல தொடர்ந்து பெரிய பார்ட்னர்ஷிப்பை பில்டு பண்ண தவறிட்டாங்க. அதனால இந்த ரிசல்ட் அவங்க ஃபேஸ் பண்றாங்க. இருந்தாலும் இவங்க ரெண்டு டீமுக்கும் நம்ம கோவை கிரிக்கெட் 360 சார்பாக மிகப்பெரிய வாழ்த்துக்கள். அவங்களோட அப்கமிங் மேட்சஸ்க்கும் அப்கமிங் டோர்னமெண்ட்ஸ்க்கும் stay tuned for semifinal 2.